உலகெங்கிலும் வாழும் அறிவார்ந்த Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் Guru Varadharaja Perumal. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள், ராசி பலன்கள், அது போக வந்து ஜோதிட ஆன்மீக தகவல்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். நானும் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கும் தொடர்ந்து பெரிய ஆதரவை கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கக்கூடிய ஒரு தகவலை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பத்தின வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேசராசி முதல் மேசம் முதல் மீனம் ராசி வரையான 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன ஸ்தானத்தில் இருந்தால், அதாவது 1வது ஸ்தானத்தில் ராசியில் இருந்தால் என்ன பலன் தருவாங்க, 2ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் தருவாங்க, 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் தருவாங்க அப்படின்றதெல்லாம் பற்றி விவரமாக பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமாக நம்ம வந்து முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய வியாழன் தான் கிரகங்கள்லேயே முழு சுபர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வியாழன் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன ஸ்தானத்தில் இருந்தால் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சில எல்லாருக்குமே அவர் தனிச்சு மட்டும் இருக்க மாட்டார். ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன ஜாதகத்தில் இது சொல்ல வர முக்கியமாக சொல்ல வர வந்து கோச்சார நிலையை சொல்ல வரல, தற்காலிக கிரக நிலையை சொல்ல வரல. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில், உங்களுடைய தனிப்பட்ட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்தப்போ உங்கள் ராசிக்கு குரு எங்கே இருந்தார் அப்படின்றத வச்சு பலன் சொல்ல போகிறோம். ஸோ அப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஏனைய மற்ற கிரகங்களும் சேர்க்கையும் இருக்கும். ராகு சேர்ந்திருப்பார், சனி சேர்ந்திருக்கலாம், சூரியன் சேர்ந்திருப்பாங்க. என்னவா இருந்தாலும் குரு இந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்துக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி. அதில் எழுதியும் குறிப்பிட்டிருப்பாங்க. மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த ராசியிலேருந்து எண்ணி பாருங்கள் எத்தனாவது கட்டத்தில். ராசினா அதான் முதல் ஸ்தானம். ராசி வந்து முதல் ஸ்தானம். அங்கேருந்து எத்தனாவது கட்டத்தில் குரு இருக்கார் அப்படின்றத பாருங்கள். ஒருத்தருக்கு ராசியிலேயே குரு இருக்கலாம், ஒருத்தருக்கு 2ஆம் இடத்துல இருக்கலாம், ஒருத்தருக்கு 12ஆம் இடத்துல இருக்கலாம். எந்த ஸ்தானத்தில் வேணாலும் இருப்பார், எந்த கிரகங்களோட சேர்ந்தும் இருப்பார். ஸோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த காணொலியை பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து உபயோகரமானதாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக ஒரு முக்கியமான ஸ்தானம் 7ஆம் இடம். 7ஆம் இடம் ஏன் முக்கியமானது அப்படின்னா ராசிக்கு 7ஆம் இடம் வந்து திருமண ஸ்தானம். ஸோ அங்கே வந்து இன்கேஸ் வந்து செவ்வாயோ இருக்குது, சனி, ராகு அசுபகிரகங்கள் இருக்குது, அதோட குருவும் சேர்ந்துருக்காரு அப்படின்னா பயப்படவே வேணாம்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை கண்டிப்பான முறையில் நல்லாயிருக்கும். ராசிக்கு 7ல் குரு அசுபகிரகங்களும் சேர்ந்தாலும் சரி, லக்னத்துக்கு 7 அசுபகிரகங்கள் இருந்து ராசிக்கு 7ல் குரு இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கை எப்பயுமே வந்து நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்கும். சின்ன சின்ன முரண்கள்ன்றது எல்லார் வாழ்க்கையும் வர்றது தான். அதை நீங்கள் பெருசுப்படுத்திக்க வேணாம். 7ஆம் இடத்து குரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான பங்குதாரர்களை குறிக்கக்கூடியதும் 7ஆம் இடம் தான். ஸோ அந்த வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பங்குதாரர்கள் பார்ட்னர்ஷிப் அமைஞ்சு தொழிலையும் ரொம்ப நீண்ட நாளாக பார்ட்னர்ஷிப்லேயே கொண்டு போகக்கூடிய யோகங்கள் வந்து 7ஆம் இடத்துல குரு அமரும் போது, அதுவும் குறிப்பாக கடகராசிக்கு அமரும் போது இருக்கும்போது கொடுப்பார். 7ஆம் இடம் மகர ராசி, குரு நீசமாகிற ஸ்தானம். நீச குரு அந்த யோகத்தை செய்வாரானா கண்டிப்பாக செய்வார். அவர் வந்து நீச ஸ்தானத்துக்கு போனாலும் அவருடைய பார்வைக்கு பலம் எப்பயுமே உண்டு. அவருடைய பார்வை நேரடியாக ராசிக்கும் கிடைக்க போகுது. ஸோ ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது அப்படின்னா பாக்கியாதிபதியோட அனுகூலம் வந்து ராசிக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியாக பாக்கியாதிபதியாக வந்து அவர் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து பார்வையை கொடுக்குறாருன்றது ஒரு சிறப்பான நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு, எடுத்த காரியங்களை வெற்றி, நல்ல ஒரு துணை, வாழ்க்கை துணை, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நிலையில் சனி வந்து குரு வந்து 7ஆம் இடத்துலேருந்து இயங்கிட்டு இருப்பார். அதுக்கு அடுத்த ஸ்தானம் வந்து 8ஆம் இடம். ராசிக்கு 8ஆம் இடமாக வரக்கூடியது வந்து கும்பராசி. ஒரு பூர்ணத்துவமான ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக ஆராய்ஞ்சு செய்யக்கூடிய ஒரு ராசினா கும்பராசிக்காரர் ஸ்தானம் தான். ஸோ அந்த வீடு 8ஆம் வீடு உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடம் வரக்கூடிய அந்த கும்பராசியில் குரு அமரும் போது கும்பராசி ஒரு புனிதமான ஒரு புனிதத்துவம் நிறைஞ்ச ஒரு ராசி. குரு வந்து உங்களுக்கு சுபகிரகமான குரு வந்து 8ஆம் இடத்துல மறைகிறதுனால என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். நல்லவர் மறையும் போது எப்படிங்க நற்பலன் கிடைக்கும் அப்படின்னா, அவரோட பார்வையின் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள் இருக்குது. அவருடைய பார்வைகள் 5ஆம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துலையும், அவருடைய 7ஆம் பார்வை வந்து 2ஆம் இடத்துலையும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துலையும், அதுக்கு அடுத்ததாக உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானத்துலையும் குருவுடைய பார்வையெல்லாம் விழுது. இந்த தன்மையின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து சிறந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூலியமாக கிடைக்கும். இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து ஏற்ற இறக்கங்கள் நிறையா இருக்கும். அந்த ஜிக்ஸாக் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கோடீஸ்வரன் யோகமாக செயல்பட்டு நீங்கள் போய் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடுவீங்க, அடுத்த நாள் வந்து ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரியான நிலைகள்லாம் கொடுக்கும். இது வந்து இந்த ஜிக்ஸாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பொதுவாக அந்த சந்திரனுக்கு 6, 8ல் குரு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு நம்ம பரிந்துரைக்கிற விஷயங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொருளாதாரம் வரும்போதே அதை அனுபவிச்சு தீர்த்தரணும்னு நினைக்காம எதிர்காலத்துக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம வந்து வலியுறுத்தி வந்துட்டுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட சகட யோகம்னு சொல்லுவோம். சந்திரனுக்கு 8ல் குரு, 6ல் 8, குருவுக்கு 6ல் சந்திரன், இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா வந்து சகட யோகம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலை ஏற்ற இறக்கங்களோட இருந்துக்கிட்டே இருக்கும். மேலே உயரத்தில் இருக்கும் ஒரு நாள், அடுத்த நாள் அடி டவுனுக்கு வந்துடும். எந்த உயரத்தில் இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான ஒரு பள்ளத்துக்கு வரும், அப்புறம் திரும்ப ஏறும். இப்படி ரொட்டீனாகவே இருக்கும், லைஃப் ரொட்டீனாக இருக்கும். ஸோ அதை தீர்த்துக்கிறதுக்கு சேவிங்ஸ் ரொம்ப முக்கியமானது. இறக்கமான காலங்கள் வரும்போதும் நம்ம வந்து பாதுகாப்பாக பயணிச்சுக்க முடியுன்றதுக்கு சேவிங்ஸை நீங்கள் வந்து நம்ம வலியுறுத்தி சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததாக வந்து ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் குரு இருந்தால் என்ன பலன் செய்வார் கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மீன ராசின்றது குருவுடைய சொந்த வீடு, ஆட்சி பலம் வரக்கூடிய வீடு, நீர் கிரகம், நீர் ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த கடல் பயணங்களை குறிக்க, வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக மீன ராசி இருந்துகிட்டு இருக்கு. அது உங்களுடைய ஞான ஸ்தானமும் கூட. கடகராசிக்காரர்களுக்கு 9ல் குரு இருந்துன்னா ராசிக்கு பார்வை கொடுப்பாரு அப்படின்றத தாண்டி 9ஆம் இடத்து குரு நல்ல சிந்தனைகளையும் கொடுப்பார். ஞானஸ்தானமும் அதுதான். ரொம்ப குழப்பமான மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க, கடகராசிக்காரர்கள் இருக்கீங்க, 9ல் குரு இருக்காரோ இல்லையோ, ஒரு ஒரு உங்கள் ஊர் பகுதியில் இருக்க ஒரு நீர்நிலைகளுக்கு, கடல் பகுதிகளுக்கு போய் கால் நனைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக உட்காந்துச்சு வந்தீங்கனாலே உங்களோட குழப்பங்கள் தீர்ந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை சூழல் உங்களுக்கான வழி கிடைக்கும். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக 10ஆம் இடம். ராசிக்கு 10ஆம் இடத்துல, கடகராசிக்கு 10ஆம் இடம் வரக்கூடாது மேசராசி. மேசராசி செவ்வாயோட வீடு. நான் ஏற்கனவே விருச்சகத்துக்கு சொன்ன மாதிரி செவ்வாய் இங்கே அதிபதியாக வர்றதுனால, மேசராசி அதிபதியாக வர்றதுனால அது குருவுக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திரனுக்கும் நட்பு. ஸோ அந்த குரு மேசராசியில் குரு அமரும் போது எண்ணங்களில் ஒரு தெளிவும் ஒரு பொறுப்புணர்ச்சியோட எல்லா கடமைகளையும், தன்னுடைய கடமைகளை, நமக்கான கடமைகளை எடுத்து செய்யக்கூடிய பண்பையும் கொடுத்துருவார். மேசராசியில் குரு இருந்தால் எப்பயுமே வந்து எந்த லக்னத்துக்காரவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்ல சிந்தனைகளை மட்டுமே கொடுப்பார். எண்ணங்களில் வந்து கெட்டதுன்றது துளியும் கூட வராது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு தான் 10ஆம் இடம். 10ஆம் இடம் வந்து தொழில் ஜீவனம் மட்டும் இல்லாமல் நம்மளோட பக்திக்கும் அது நம்மளோட ஒரு ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் அந்த 10ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்துட்டு இருக்கு. அங்கே குரு இருக்காருன்றது ஒரு சிறப்பான யோக நிலை தான். அதுக்கு அடுத்ததாக லாபஸ்தானம். 11ஆம் இடத்து குரு. 11ஆம் இடத்து குரு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லாபஸ்தானம் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு அந்த ரிஷபராசி. அங்கே குரு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம், நல்ல குழந்தைங்க, நல்ல ஒரு திருமண குடும்ப வாழ்க்கை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில் குரு வந்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவார் அப்படின்றதுக்கு அடையாளமாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக முக்கியமான ஸ்தானம் 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல சுபகிரக தொடர்பு கண்டிப்பான முறையில் இருக்கணும். சந்திரனுக்கு 12ல் குரு இருக்கார் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தான தர்மங்கள் புண்ணியங்கள்லாம் செஞ்சு அதன் மூலியமாக பேரும் புகழ் அதெல்லாம் அடைவோம். நிறைய தான தர்மங்கள் புண்ணியங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற வருமானம் நமக்கு இருக்கணும்ல. அப்போ கண்டிப்பாக நம்ம ஒரு 12ஆம் இடத்துக்கு குரு வந்து நமக்கான நல்ல வருமான வாய்ப்புகளையும் பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுப்பாருன்னு அர்த்தம். 12ஆம் இடத்துல குரு இருந்தால் சுப விரயங்கள் நிறைய செய்வோம், தர்மங்கள் நிறைய செய்வோம். அதை செய்கிறதுக்கு பணம் எங்கேருந்து வரும்? அந்த பணத்தையும் அவர் தான் கொடுப்பார். ஸோ அந்த வகையில் 12ஆம் இடத்து குரு ஒரு சுபத்துவமான யோக பலனை கொடுப்பார் அப்படின்றத உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு ஸ்தானத்துலேயும் குரு இருந்தால் என்ன பலன்கள் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கோம். இதை நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் ஒப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து ஒரு ராசிக்கு என்னென்ன ஸ்தானங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் செய்வார் அப்படின்னு பார்த்தோம். குரு வந்து நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை தான், முழு சுபர். அவர் பார்க்க கோடி நன்மை. அவரோட பார்வை எங்கெங்கே படுதோ அங்கே இருக்க எல்லா தோஷத்தையும் எந்த விதமான ஒரு அசுபஸ்தானத்தில் ஒரு உச்சபட்சமான தோஷங்களை செய்யக்கூடிய கிரகங்கள் இணைவு இருந்தாலும் கூட அதையே வந்து யோகமாக மாற்றக்கூடிய வலு வந்து குருவுடைய பார்வைக்கு உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து குருவோட நிலை ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால உங்கள் ராசிக்கு குரு எந்த ஸ்தானத்தில் இருந்தால் என்ன பலன் செய்வார் அப்படின்றத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு குரு என்னவா இருக்காரு அப்படின்றது நம்ம முக்கியம். இது நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில், உங்களோட பிறப்பின் ஜாதகத்தில் உங்கள் பிறப்பு ராசியின் அடிப்படையில் குரு இருந்த ஸ்தானத்தை வச்சு நம்ம சொல்லப்பட்ட பலன்கள். அதன் போக கோச்சார ரீதியாக தற்கால கிரக நிலைகளில் உங்கள் ராசிக்கு குரு எந்த நிலையில் இருக்கார், இப்போ அந்த அடுத்து வரக்கூடிய அந்த அக்டோபர் மாதங்களில் வந்து அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலேருந்து அதிசாரம் குரு அதிசார நிலைக்கு போக போகிறாரு. மிதுன ராசியிலிருந்து அவர் கடக ராசி உச்ச பலத்தை அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ இந்த உச்ச பலம் அடையக்கூடிய குரு பகவான் அதிசார நிலையில் வந்து உச்ச பலம் அடைஞ்சு அவர் என்னென்ன பலன்களை செய்ய போகிறார். நம்ம வந்து வெறுமனே நம்மளோட ஜனன ஜாதகம் மட்டும் முழு பலனுக்கு போதுமானதா அப்படின்னு இல்லாமல் நம்மளுடைய கோச்சார நிலைகளில் கிரகங்களுடைய நிலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சந்திரன், அதாவது கோச்சார நிலைன்றது வந்து சந்திரனுக்கு இப்போ ராசிக்கு, நம்மளுடைய ராசிக்கு இப்போ குரு எங்கே இருக்காரு, சனி எங்கே இருக்காரு அப்படின்றத பார்க்குறது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து சனி வக்ரத்துலையும் தற்கால நிலையில் சனி வக்ரத்தில் இருக்காரு. அடுத்து அக்டோபர் மாதம் வந்து குரு அதிசாரத்துக்கு வரப்போகிறாரு. இப்படி கிரக மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம், உங்களோட சொந்த ஜாதகம், உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், தசா புத்தி, என்ன தசா நாதன் தசா போயிட்டுருக்கு, புத்தி என்ன கிரகம் போயிட்டுருக்கு, அதன் அடிப்படையிலையும் அதில் உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு குரு என்ன நிலையில் இருக்கார், இதெல்லாம் வச்சு இன்னும் டீட்டெயிலாக ஆய்வு பண்ணி உங்களோட எதிர்காலத்தை பற்றி சரியாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றீங்க அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா, உங்களோட ஜனன ஜாதகத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கம்ப்ளீட்டான ஒரு தெளிவான விளக்கங்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்த முடியும் அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.